Kumbakonam அருகே திருபுவனத்தில் இந்திய பண்பாட்டு அமைப்பு அறக்கட்டளை மற்றும் உலகளாவிய ஆசிவக தமிழ்ச்சித்தர் வழிபாட்டு மையம் மற்றும் சித்த வித்தை ஞானபீடம் சார்பாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை பெண்கள் ஏற்றி நடத்தினார்கள். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருபுவனம் இந்திரா நகரில் அமைந்துள்ள ஆதிசக்தி அம்மன் ஞானபீடம் மற்றும் விநாயகர், முருகன், வாழைக்குமாரி, பதினொன் சித்தர்கள், ஸ்ரீல ஸ்ரீ மூட்டை சுவாமிகள் அருள் கூட கும்பாபிஷேகம் பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து ஆசிவக தமிழ் சித்தர் கண்ணன் அடிகள் முன்னிலையில் நேற்று முன்தினம் மாலை தொடங்கிய முதல் கால யாகசாலை பூஜையில் தமிழ் வேத மந்திரங்களை பெண்களை ஓதி நடத்தினார்கள். தொடர்ந்து பெண்களை தமிழ் மந்திரங்கள் ஓதி இன்று நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவாக மகா பூர்ணஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க உழவு தொழிலின் குறியீடாம் பெண்கள் பச்சை ஆடை உடுத்தி கடங்கள் புறப்பாடும். அதனை அடுத்து தமிழகத்தில் முதன் முறையாக பெண்களே மகா கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். தொடர்ந்து பெண்கள் கோவிலின் கருவறைக்கு சென்று அவர்களது திருக்கரங்களால் தெய்வ திருமேனிகளுக்கு அபிஷேகம் செய்தனர். சித்தர் முறைப்படியும் சித்தர் மரபுப்படியும் இக்குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றது. தமிழில் வேத மந்திரங்களை ஓதி பெண்கள் நடத்தும் கும்பாபிஷேகம் என்பதால் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.